ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம இது வரைக்கும் நம்ம உருளைக்கிழங்கு வச்சு சமோசா பண்ணியிருப்போம், வெங்காயத்தை வச்சு சமோசா பண்ணியிருப்போம். கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி நம்ம முட்டையை வச்சு சமோசா செய்ய போகிறோம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் இருக்குது. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு. ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிட்டு மாவு மேலே ஃபுல்லாக தடவி விட்டுக்கலாம். மாவு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். முட்டையை வேக வச்சு எடுக்கிறதுக்குள்ளே வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். முட்டை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மேலே இருக்கிற ஓட்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது சின்ன சின்ன பீஸாக முட்டையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஆறு முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த மஞ்சள் கரு பிடிக்கலைன்னா நீங்கள் எடுத்து வச்சுட்டு வெறும் வெள்ளை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்திருந்த ஆறு முட்டையும் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறேன். மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பச்சை மிளகாவை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து ரொம்பலாம் வதங்க வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்கினாலே போதும். இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ஒரு பச்சை மிளகாய். இப்போ காரத்துக்கு ஏற்றது போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா. ஆப்ஷனல் தான் கரம் மசாலா, வந்து வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம். முட்டை வேற நம்ம சேர்க்க போகிறோம், அதனால் இப்போவே எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். சமோசாக்கு வந்து வெங்காயம் ரொம்ப வதக்க வேணாம், கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கினா போதும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மசாலெல்லாம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொத்தமல்லியை கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப கலந்து கொடுக்காதீங்க. நம்ம மஞ்சள் கருவும் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கலந்து கொடுத்தோம்னா அப்புறம் மாவு மாதிரி ஆகிடும். அதனால சும்மா லைட்டாக ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம் போதும். மசாலாலாம் முட்டையில் பிடிக்கிற மாதிரி நம்ம கலந்து கொடுத்தா போதும், ரொம்ப கலந்து கொடுக்க வேணாம்.
முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா நான் குக் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டை மாதிரியே வெங்காயம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயம் இல்லை ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து முட்டையோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்கணுன்றதுனால வெங்காயத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை நல்லா ஒரு முறை பிசைஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சு நம்ம சப்பாத்தி போல் தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தியோட மெல்லிசாக தேய்க்கணும். நம்ம நல்லா பேப்பர் மாதிரி இருக்கணும் சமோசா ஷீட் வந்து. கொஞ்சமாக மாவு போட்டுக்கிட்டு ஒட்டாமல் நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சதுக்கப்புறமா நல்லா நீட்டாக கட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாவை திரும்ப உருண்டை பண்ணி நம்ம இன்னொரு முறை தேய்க்கும் போது தேய்ச்சிக்கலாம். நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடும் ஷீட்டு. நல்லா மெல்லிசாக தேய்ச்சிருக்கேன் பாருங்கள், நான் ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிருக்கேன். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது நல்லா வேகும், நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி மாவை நல்லா மெல்லிசாக ரவுண்டாக தேய்ச்சதுக்கப்புறமா இப்படி கட் பண்ணிக்கோங்க ரெண்டாக. இது போல் ரெடி பண்ணி கூட நம்ம வந்து சமோசா செய்யலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் நல்லா சூடு இருந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து இதில் போட்டு சும்மா ஒரு பத்து செகண்ட் விட்டாலே போதும். ரொம்ப வேகக்கூடாது. லைட்டாக அந்த ஷீட் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி பண்ணணும். பாருங்கள், பத்து செகண்ட் தான் நான் விட்டேன், அதுக்குள்ளே ஸ்டிஃப் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். ஒரு பக்கம் அஞ்சு செகண்ட், இன்னொரு பக்கம் அஞ்சு செகண்ட் போட்டு எடுத்தாலே போதும். இதே போல் தேய்ச்சி வச்சுருக்கிற எல்லா மாவையுமே நம்ம தோசைக்கல்லில் போட்டு ஷீட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஷீட்டில் வந்து முட்டையை வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கூடவே கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கொஞ்சம் திக்கான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த ஷீட்டை எடுத்துக்கிட்டு நம்ம சமோசா செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஷீட்டை வந்து ரோல் பண்ணிக்கலாம். ஒரு கார்னரை எடுத்துக்கோங்க, இப்படி மடிச்சுக்கோங்க லைட்டாக. ரொம்ப ஈஸி தான். ஒரு ரெண்டு முறை நீங்கள் மடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து இந்த ஷீட்டை வந்து நல்லா இப்படி கொஞ்சம் விரித்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி, இந்த கார்னருக்கு வர மாதிரி. ஏன்னா இப்படி நம்ம மடிக்கணும், அதனால கொஞ்சம் சும்மா ஸ்டார்டிங்கில் லைட்டாக இப்படி மடிச்சுட்டு திரும்ப இன்னொரு மடி மடிச்சுட்டு அப்புறம் இந்த கார்னரை டைட்டாக பிடிச்சிக்கோங்க, லூஸ் இல்லாமல், கேப் இருக்கக்கூடாது, இல்லை நம்ம சேர்க்குற மசாலாலாம் எண்ணெயில் பிரிஞ்சிரும். இப்போ அப்படியே கொஞ்சம் கையை வச்சு இப்படி விரிச்சிட்டிங்கன்னா போதும், நல்லா ஒரு ஷேப் வந்துடும். இப்போ உள்ளே வந்து நம்ம மசால் போட்டுட்டு இப்படி மூடி வச்சிடலாம். கரெக்டாக சமோசா வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸி தான். ஒரு ரெண்டு முறை நீங்கள் சும்மா ஷீட்டை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், உள்ள மசாலாலாம் ஃபில் பண்ணாமல். அதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஆனால் முக்கியமாக இந்த கேப் வந்து விழக்கூடாது, நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் ஃபில் பண்ணுற மசாலா வந்து வெளியில் வராமல் இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த மைதா பேஸ்ட்டை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிக்கலாம். நல்லா பிரியாமல் இருக்கணும், அதனால் மாவு கொஞ்சம் நிறையா போட்டு மாவு கொஞ்சம் நிறையா போட்டு ஒட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சின்ன துண்டு ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பெருசு ஃபுல்லாக மாவு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக இழுத்து போட்டு ஒட்டுங்க. இந்த கேப்லாம் இருக்கக்கூடாது. பாருங்கள், இதே போல் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு, அவ்வளோதான். ஈஸியாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கணும், அப்போ தான் பிரியாமல் இருக்கும். இப்போ இதை இப்படி மடித்ததுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு ஒட்டும் பொழுது நல்லா பிரியாமல் இருக்கும். இது பார்க்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு. இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முக்கால் பாகத்துக்கு போட்டதுக்கப்புறமா இந்த இடத்துல மைதா பேஸ்ட் போட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இங்கேயும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் மைதா பேஸ்ட்டை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கணும். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். நான் வந்து சமோசா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ண பாருங்கள். பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த சமோசாவையும் போட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா தீயை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் லேயர் வந்து நல்லா வெந்து வரும், மேலேயே நல்லா கலர் வந்திருக்கும். அப்பப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வரும். தீ வந்து ரொம்ப ஃபுல்லாகவும் வைக்காமல் ரொம்ப மீடியம்லேயும் வைக்காமல் கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணுற ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சமோசா சாப்பிட்றதுக்கு. ரொம்ப மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் பொரிச்சு எடுக்கும் பொழுது நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா கூட அதுக்கப்புறம் நமுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக ஷீட்டை வந்து தேய்ச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக ஷீட்டை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. சமோசா ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை வச்சு நம்ம சமோசா ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே நம்ம உருளைக்கிழங்கு சமோசா, வெங்காய சமோசா தான் செஞ்சுருப்போம். முட்டையை வச்சு அதிகமாக நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி முட்டையை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சமோசா ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. உள்ள மசாலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா சூடாக இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் அதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால மசால் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். முட்டை சேர்த்து சமோசா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.